الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. وهو الذي سخر البحر لتأكلوا منه لحما طريا وتستخرج منه حلية تلبسونها وترى الفلك مواخر فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحلت لنا ميتتان الحوت والجراد. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்து உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சகோதரர்களே, நம்மில் பலர் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பல்வேறு விதமாக தம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டுகின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அதில் நம்மவர்கள் அதிகமாக கவனம் செலுத்தாத ஒரு துறை இருக்கிறது, அதாவது உணவுத்துறை. உணவுத்துறை இன்று பரவலாக வளர்ந்து வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். புத்தகங்களுக்கு புத்தக காட்சி வைப்பதைப் போல உணவு திருவிழா என்று ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே பல்வேறு விதமான உணவுகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அண்மையில் மெரினாவில் மெரினா கடற்கரையில் கூட அந்த உணவு திருவிழா நடைபெற்றது. ஆக உணவின்பால் அதனுடைய தேவை மனிதர்களுக்கு என்றென்றும் அது தேவைப்படுகிறது. அதனுடைய தேவை இருக்கிறது, தொடர்ந்து அதனுடைய தேவை இருக்கிறது. மனிதன் ஆதி காலத்திலிருந்து இன்று வரை அந்த உணவு இல்லாமல் இருப்பதில்லை. உணவு அவசிய தேவை என்பதை நாம் உணர்கின்றோம். அப்போ அதனால் அந்த உணவுத்துறையில் மேலோங்கி வருவதற்கான பல்வேறு செய்திகளை, பல்வேறு முறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உணவுத்துறை குறித்து நாம் பார்க்கின்ற போது, மனிதன் அசைவ உணவையும் சாப்பிடுகிறான், அதே போல சைவ உணவு சாப்பிடுகிறான். இரண்டு விதமான உணவுகளையும் சாப்பிடக்கூடிய விதத்தில் மனிதனுடைய உடல் அமைப்பு இருக்கிறது. அவனுடைய பற்கள் அதற்கு தோதுவாக அமைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கால்நடைகளை நாம் பார்க்கின்ற போது அல்லது விலங்குகளை பார்க்கின்ற போது மாமிச உண்ணியாக இருந்தால் அதற்கேற்ப பற்களையும், சைவ உணவுகளை சாப்பிடக்கூடிய மரஞ்செடி கொடிகளை சாப்பிடக்கூடிய தாவர உண்ணியாக இருந்தால் அதற்கேற்ப பற்களையும் அல்லாஹ் தஆலா படைத்திருப்பான். ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் இரண்டு விதமான இரண்டு விதத்திலும் பற்களை அமைத்திருக்கிறார். இப்போ இரண்டு விதமான உணவுகளையும் அவன் சாப்பிடுவதற்கு ஏற்ற வகையில் அவனுடைய பற்களை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அந்த வகையில் இன்று பல்வேறு நபர்கள், நம்முடைய சகோதரர்கள் சின்ன சின்ன கடைகள், சின்ன சின்ன ஹோட்டல்கள் அது மாதிரி வைத்து நடத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, இது மாதிரியான, அது சில பேர் கோழி, இது மாதிரியான வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். மனிதர்கள் மாற்று உணவை இன்று அதிகமாக அவர்கள் தேடுகின்றார்கள். அதிலே குறிப்பாக மனிதர்கள் அதிகமாக விரும்பி வருவது கடல்சார் உணவு. அந்த உணவை நோக்கி மக்கள் அதிகமாக தள்ளப்படுகின்றார்கள், அதை நோக்கி வருகின்றார்கள். அதன் மீது உண்டான ஈர்ப்பு. அந்த வகையில் நாம் பார்க்கின்ற போது பொதுவாக அரசாங்கத்தில் மீன்வளத்துறை அப்படின்னு சொல்லி இருக்குது. மீன்வளத்துறை மீனுக்காக, மீன் உற்பத்தி செய்வதற்காகவும் அதை வியாபாரம் செய்வதற்காகவும் அதை ஏற்றுமதி செய்வதற்காகவும் ஒரு துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு அது முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திருமறை குரானிலே அல்லாஹ் தஆலா இந்த கடல் குறித்து பேசுகின்ற போது மீனை அல்லாஹ் சொல்கின்றான். வவ்வல்லதி சஹரல் பஹ்ர லிதஅகுலு மின்ஹு லஹ்மன் தரியன் வதஸ்தக்ரிஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பசூனஹா வதரல் ஃபுல்க ஃபீஹி ஃபீஹி மவாஹிர லிதப்தகு மின் ஃபத்லிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி, உங்களுக்கு கடலை அல்லாஹ் தஆலா வசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதாவது அந்த கடலில் சென்று நாம் பயணிப்பதற்கும் நாம் அங்கே சென்று மீன்களை பிடித்து கொள்வதற்கும் அல்லாஹ் தஆலா அந்த கடலை வசப்படுத்தி கொடுக்கிறார். லிதஅகுலு மின்ஹு லஹ்மன் தரியன், அதிலே நீங்கள் அதாவது ஃப்ரெஷ்ஷான தூய்மையான மீன் உணவுப் பொருளை உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிடுவதற்காகவும், வதஸ்தக்ரிஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பசூனஹா, நீங்கள் அணிந்து கொள்கின்ற அணிகலன்களை நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்காகவும், முத்து போன்ற பல்வேறு மரகதம் இது போன்ற பொருள்கள் எல்லாம் அங்கே பவளங்கள் பவளப்பாறையிலேருந்து எடுக்கிறாங்க. இது மாதிரியான பொருள்களை அணிகலன்களை அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கும் அல்லாஹ் தஆலா இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகின்றான் அந்நஹ்ல் என்ற அத்தியாயத்தில். ஆக இந்த கடல் குறித்து, கடல் உணவு குறித்து நம்மவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவதில்லை. அதாவது மீன் கடை, அதாவது மீன் வந்து அதாவது உணவு சமைத்து கொடுப்பது, விற்பனை செய்வது, இதில் வந்து மிக குறைவாகத்தான் நாம் நம்மவர்களை பார்க்கிறோம். அதே போல் மீன் ஏற்றுமதி செய்வது இதெல்லாம் வந்து அதிகம் கவனம் செலுத்தாத துறையாக இருக்கிறது. அப்போ இதில் நம்ம கவனம் செலுத்தும் போது இது வந்து மிக வளர்ச்சி அடையக்கூடிய துறை, வளர்ச்சி அடைந்த துறை. அதனால இதில் கவனம் செலுத்துகின்ற போது நம்முடைய பொருளாதாரம் மேம்படும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அந்த அளவிற்கு இது வளர்ந்து வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த மீன் உற்பத்தி குறித்து நம்ம பார்க்கின்ற போது இந்தியாவில் வந்து ஏற்றுமதி நடக்கிறது. பல்வேறு ஏற்றுமதிகள், தானியங்கள்லேருந்து இறைச்சியிலிருந்து எல்லாமே ஏற்றுமதி. அதில் மீன் உற்பத்தி மட்டும் பார்க்கின்ற போது மீன் உற்பத்தியுடைய உற்பத்தியில் உலகத்தில் ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்கிறது. அவ்வளோ பெரிய வளர்ச்சி, அவ்வளவு ப பரந்த ஒரு வளர்ச்சி இதில் இருக்குது இந்த மீன் துறையில். அப்போ மீன் இதில் வந்து நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்தியாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக அதாவது எக்ஸ்போர்ட் இங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது மாதிரி செய்கின்ற நேரத்தில் அதில் அதாவது பதினேழு டன் பதினேழு டன் கோடி அளவிற்கு இந்த மீன் உற்பத்தி செய்யப்படுகிறது என்று சொல்கின்றார்கள். அப்போ இங்கிருந்து அதிகமான அதாவது நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதிலும் இந்தியா இரண்டாம் இடம் பிடிக்கிறது. அந்த அளவிற்கு, அதாவது முதல் இடம் பிரேசில், இரண்டாவது இடம் இந்தியாவுக்கு கிடைக்கிறது. அப்போ இதில் வந்து நம்ம கவனம் செலுத்துகின்ற போது நம்ம பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவதற்கான நல்வாய்ப்பு இதில் இருக்கிறது. இதில் வந்து நம்மவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது கிடையாது. பொதுவாக எல்லாருமே நம்முடைய சிந்தனையெல்லாம் என்ன இருக்குது, நம்முடைய நம்ம வாழ்ந்தா போதும், நம்முடைய குடும்பம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி உதாரணமாக ஒருத்தர் ஒரு கடை வைக்கிறாருன்னா என்ன கடை வைக்கிறார் அவர்? உணவு உணவு என்று வைக்கின்ற போது பிரிஞ்சி கடை அல்லது பிரியாணி கடை, ஒரே ஒரு அண்டாவை வச்சுக்கிட்டு அவரே வந்து உட்காந்துட்டு அவரே வந்து பாத்திரங்களை கழுவி கொண்டு அவரே எல்லாத்தையும் செய்வார். அவரே வந்து தம்முடைய வேலையை முடிச்சுட்டு போயிடுவார். இப்படித்தான் வந்து நிறைய பேர் இதை வந்து நம்ம கூட்டாக செய்கின்ற போது, ஒரு நாலு பேர் ஐந்து பேர் கூட்டாக செய்கின்ற போது அந்த துறையில் நம்ம வந்து மேலோங்கி வர முடியும், நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். அப்போ பொதுவாக மனிதன் நினைக்க வேண்டிய நினைக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், அவனுக்கு வேண்டியது நாம் வாழ்வதோடு நம்மோடு பல பேர் வாழணும், என்னால் பல பேருக்கு பயன் ஏற்படணும் அப்படின்னு மனிதன் நினைக்கின்ற போதுதான் அவனுடைய வளர்ச்சி விசாலமாக இருக்கும், அவனுடைய வியாபாரம் நல்ல முறையில் வளர்ச்சி அடையும். எனவே ஒவ்வொரு மனிதரும் சின்ன சின்ன கடைகளை வைப்பதோடு நாலஞ்சு பேர் ஐந்து பேர் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய லெவலில் கடையை அமைத்து கொண்டால், பெரிய லெவலில் வியாபாரத்தை தொடங்கினால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும் என்பதோடு தம்முடைய சமுதாய மக்களுக்கும் பல்வேறு வகையில் உதவியாக இருக்க முடியும் என்பதுதான் நிதர்சன உண்மை. அவர்கள் சார்ந்த தொழிலில் தொழில் ரீதியாக பல பேருக்கு வேலை கொடுக்கலாம், அல்லது பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக பல்வேறு நபர்களுக்கு உதவி செய்யலாம். இப்படியான ஒரு நல்வாய்ப்பு பெரிய அளவில் நாம் நம்முடைய வியாபாரத்தை பெருக்குகின்ற போதுதான் ஏற்படும். அப்போ இதற்கு மிக தோதுவான ஒரு துறை மீன் மீன்வளத்துறை என்பதை நாம் நினைவில் கொண்டு அதை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் நம்முடைய மக்கள் அதில் ஈடுபட வேண்டும் என்பதை நாம் இந்த செய்தியாக மிக முக்கியமான செய்தியாக சொல்லிக் கொள்கின்றோம். இந்தியாவில் வருடாந்திர மீன் உற்பத்தி மட்டும் கிட்டத்தட்ட அதாவது பதினேழு புள்ளி அஞ்சு மில்லியன் டன் மில்லியன் டன் அளவிற்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. பொதுவாக மீன் வந்து இன்று வெறுமனே கடலில் பிடிக்கிறது மட்டும் இல்லை, இப்போ மீன் விவசாயி என்று சொல்கிறோமே, நெல் உற்பத்தியாளர்கள், அது மாதிரி மீன் விவசாயிகள்னே தனியாக பேர் இருக்குது. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மீன்களை வளர்க்கக்கூடிய தொழிலை செய்கின்றார்கள். இறால் பண்ணை வைத்து இறால் மீன்களை வளர்க்கக்கூடிய இறால்களை வளர்க்கக்கூடிய பண்ணைகள் இருப்பதை போல மீன்களை வைத்து மீன் வளர்க்கக்கூடிய ஒரு துறையும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்படியெல்லாம் உற்பத்தி செய்வதன் காரணமாகத்தான் இந்தியா இந்த அளவிற்கு அந்த மீன்வளத்துறையில் அதிகமாக ஏ ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரியான பெரு அளவில் நம்முடைய தொழிலை அமைக்க வேண்டும். சின்ன சின்ன விதத்தில் சின்ன சின்ன கடைகளை அமைக்கிறதோட பெரிய அளவில் செய்யணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதன் மூலம் நாமும் பயனடைந்து சமுதாய மக்களுக்கும் பயன் கொடுக்க முடியும் என்பதை இன்றைய இளைஞர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த மீன் உற்பத்தியில மட்டும் உற்பத்தி உற்பத்தி சார்ந்த இந்த தொழில் இந்த தொழிலில் மட்டும் இந்தியாவில் மூணு கோடி பேர் ஈடுபட்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த மீன்வளத்துறை நமக்கு அந்த செய்தியை கொடுக்கிறது. அப்போ மூன்று கோடி பேர் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இது பரந்து விரிந்த ஒரு தொழில் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ இத்தகைய இந்த தொழிலே நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் ஈடுபடுகின்ற போது நாமும் வளர்ச்சி அடைந்து நம்முடைய சமுதாய மக்களுக்கும் அந்த வளர்ச்சியை கொடுக்க முடியும். எனவே கணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த மீன் குறித்து பல்வேறு செய்திகள் இருக்கின்றன என்பதை நம்ம பார்க்கிறோம்.
அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், கடல்ல வந்து ரெண்டு வகையான தண்ணீர் இருக்கிறது. ஒன்று உப்பு நீர், இன்னொரு பக்கம் பார்த்தாக்க சுவையான நீர் இருக்குது. ரெண்டுமே கடல்ல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே அல்லாஹ் தஆலா கடலை அமைத்திருக்கிறான். அந்த இரண்டிலிருந்துமே நீங்கள் சுத்தமான தூய்மையான மீன்களை, அதாவது இறைச்சிகளை உண்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இரண்டு தண்ணீரிலிருந்துமே அல்லாஹ் தஆலா மீன்களை உற்பத்தி செய்கின்றான். அதன் மூலம் மனிதன் தன்னுடைய தனக்கு தேவையானதை அவன் எடுத்துக்கொள்கின்றான், பிடித்துக் கொள்கின்றான் என்பதை பார்க்கிறான். அப்ப இரண்டு வகையான தண்ணீரிலும் மீன்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன, வாழ்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படி இந்த வகையில் நம்ம பார்க்கின்ற போது கடலை மனிதனுக்கு ஒரு அருட்கொடையாக கொடுத்திருக்கிறான். அதிலே மனிதர்கள் தம்முடைய தேவைக்கு ஏற்ப எந்த அளவுக்கு அவங்க பிடிக்கிறார்கள், அதாவது மிகப்பெரிய கப்பல், பல்வேறு கப்பல்கள் சென்று மீன்களை பிடித்து கொண்டு வருகின்றன. அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதில் மீன்கள் குறைந்து போவது கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய ரிஸ்க்கு ரிஸ்க் என்பது விசாலமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு பரந்த அளவிற்கு ரிஸ்கை கொடுத்திருக்கிறான். அப்போ மனிதர்களும் அதுபோல பரந்த எண்ணத்தோடு செயல்படுகின்ற போது அதற்கேற்ப வளர்ச்சியை அவர்களுடைய வியாபாரத்திலே கொடுக்கும். பொதுவாக நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் வியாபாரத்தில் திடீர்னு நொடிச்சு போவதற்கான அடிப்படை காரணம், அவர்கள் தோற்று போவதற்கான அடிப்படை காரணம் இரண்டு தான். ஒன்று, அவன் தொழுகையாளியாக இருக்க மாட்டான், தொழுகையாளியாக இருக்க மாட்டான். அல்ல தொழு அல்லது தொழுகையாளியாக இருந்தால் ஜக்காத்தை முறையாக கொடுக்க மாட்டான். இந்த ரெண்டு தான் அவனுக்கான தோல்விக்கான அடிப்படை காரணம். இந்த ரெண்டும் சரியாக இருந்தால், ஒருவர் தொழுகையாளியாக இருந்து ஜக்காத்தை உரிய முறையில் கொடுப்பவராக இருந்தால் அவருடைய வியாபாரத்திலே அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வளர்ச்சியையும் பரக்கத்தையும் கொடுப்பான். அத்தகைய நிலையில நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்தே வளர்ந்து வர வேண்டும். அப் அத்தகைய சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் ஆரம்பத்திலே இருக்கணும். தொழிலை தொடங்குகின்ற போதே அத்தகைய சிந்தனை இருக்க வேண்டும். நான் என்னால் பல பேர் பயன்பெற வேண்டும், நானும் பயன்பெற்று என்னுடைய குடும்பத்தினரும் பயன்பெற்று என்னுடைய சமுதாய மக்களும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த விசாலமான எண்ணம் இருக்கின்ற போது அதற்கேற்ப நம்முடைய தொழிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இதில் அதிகமான நம்ம கவனம் செலுத்தணும். இன்றைக்கு எது பார்த்தாலும் வியாபாரம் தான், எது பார்த்தாலும் வியாபாரம். அரசியலில் ஒரு விஷயம் பெரிதாக வருகிறது அப்படின்னு சொன்னால் அது ஒரு வியாபாரத்தினுடைய, அதுக்கு கீழே அதுக்கு பின்னணியில் ஒரு வியாபார நோக்கம் இருக்குது. இன்னைக்கு அப்படி போய்கிட்டு இருக்குது. அப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கின்ற போது இப்போ அண்மையில் வந்து கோமியம் அப்படின்னு சொல்லி, அதாவது நீங்கள் வந்து இறைச்சியெல்லாம் சாப்பிட்றீங்க, ஏன் கோமியம் குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. கோமியம் என்பது ஒரு அமிர்த நீர். அதில் வந்து மக்களுக்கு ப அதாவது பல்வேறு காய்ச்சல்களுக்கு அதில் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருவர் முன்னாள் கவர்னர் சொல்லக்கூடிய விதத்தில் இன்னைக்கு செய்தி பரப்பப்படுகிறது.
அப்ப இது மாதிரி ஒரு பக்கம், அதாவது மனிதர்களை கோமியத்தையும் சாணியையும் சாப்பிட வச்சுட்டு அவங்க வந்து வேறு விதத்தில் வேறு விதத்தில் வேறு வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைச்சியை நல்ல விதமாக அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இறைச்சியை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களை, சிறுபான்மை மக்களை கொல்வது, அடிப்பது. இன்னொரு பக்கம் அந்த கோமாதாவை வச்சு அந்த மாடுகளை வைத்து அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்வது, இது மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போ எல்லாமே வியாபார தந்திரங்கள். ஒரு பக்கம் மக்களை, சிறுபான்மை மக்களை அடிப்பது, இன்னொரு பக்கம் அவங்க வியாபாரம் செய்வது. அப்போ எல்லாமே அரசியல் காரணங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய தொழில் வந்து சிறந்த தொழிலாக இருக்க வேண்டும். அதில் முழுமையான கவனம் செலுத்தி நம்முடைய வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும். அதுவும் நம்ம வந்து உரிய முறையில் உரிய லைசன்ஸ் வாங்கி உரிய முறையில் நம்ம செய்கின்ற போது நம்முடைய தொழில் மிக சிறப்பாக அமையும். ஏற்றுமதி தொழிலில் அதிகமான பேர் ஈடுபடுவதே கிடையாது. நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் ஈடுபடுவதே கிடையாது. அதில் அவர்கள் கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணலாம். அது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாய மக்களுக்கும் அதனுடைய பயன்களை நம்ம கொடுக்கலாம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே அவர்களே, இந்த மீன் குறித்து நம்ம பார்க்கின்ற போது, மீன் உணவு அப்படின்னு பார்க்கிற போது மற்ற உணவுகளில் உள்ளதை விட இந்த மீனில் வந்து மனித வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் தேவையான பாஸ்பரஸ் அதில் அதிகமாக கிடைக்கும். அந்த மீனில் கிடைப்பதன் காரணமாக தான் அந்த மீன் உணவை எல்லோரும் விரும்பி உண்கின்றார்கள். எனவே அந்த மீன் உணவு மனித மூளை வளர்ச்சிக்கு அதிகமாக பயன்படுகிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அதில் அந்த அளவுக்கு சக்தியை, ஆற்றலை வைத்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொல்லக்கூடிய அந்த மீன் குறித்த ஒரு செய்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மைத்தத்தானி, நமக்கு வந்து ஹலாலாக்கப்படுகிற இரண்டு மைத்தத், ஒன்று மீன், அதாவது அல் ஹூத்து, ரெண்டாவது அல் ஜராத், மீனும் ரெண்டாவது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளின்னு சொன்னால் இன்றைய நம்ம பகுதியில் உள்ள வெட்டுக்கிளி கிடையாது, பயிர்களை சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய வெட்டுக்கிளியாக இருக்கும், பெருசாக இருக்கும் அந்த வெட்டுக்கிளி. இந்த இரண்டும் மனிதர்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது உஹில்லத்தில் நான் மைத்தத்தான், அதில் அந்த ஹூத் மீன் என்பது வருகிறது. அப்போ மீனும் மீனை வந்து ஒரு கேள்வி வரும், மற்றதையெல்லாம் நீங்கள் அறுத்து சாப்பிடுவீங்க, அதுதான் ஹலால் என்று சொல்கின்றீர்கள், ஆனால் இந்த மீனை வந்து அது செத்து போனாலும் சாப்பிட்றீங்களே, அதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்கின்ற போது, மீன் வந்து எப்போது பிடிபடுகின்றதோ அப்படி பிடிபடுகின்ற நேரத்திலேயே அதனுடைய இரத்தமெல்லாம் அதனுடைய அந்த வாய்ப்பகுதிக்கு வந்துடும், வாய்ப்பகுதிக்கு வந்துடும். அப்படி நம்ம வந்து பொதுவாகவே தலையை வந்து வெட்டிட்டு போட்டுருவோம், அந்த வாய்ப்பகுதியை வெட்டிட்டு தான் உள்ளே உள்ள குடல்லாம் எடுப்போம். அந்த வகையில் மீனை வந்து வந்து அந்த ரத்தமெல்லாம் முழுமையாக போய் அது சுத்தமாகி விடுகிறது. எனவே அதை நம்ம சாப்பிட்றதுல எந்தவித தொல்லையும் கிடையாது. மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு எந்தவித பக்க விளைவும் வராது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹ் தஆலா மீனுடைய படைப்பை அவ்வாறு ஆக்கியிருக்கிறார். எனவே எனவே தான் அந்த மீனை வந்து இறந்து போனாலும் சாப்பிடுகிறோம். அப்போ அந்த வகையில் முஸ்லீம்களை பொறுத்த மட்டும் வெளியில் போய் போகின்ற போது எந்த உணவை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அசைவமாக சாப்பிடணும்னு விரும்பக்கூடியவர்கள் அதில் சந்தேகம் ஏற்படும். இந்த கறி வந்து யார் அறுத்தது, கோழியாக இருந்தால் யார் அறுத்தது, மா மாடாக இருந்தால் யார் அறுத்ததுன்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். அதே நேரத்தில் இந்த மீன் உணவை நம்ம வந்து எந்தவித சந்தேகம் படாமல் தாராளமாக சாப்பிடலாம். யார் அறுத்தாலும் சரி, யார் சமைச்சாலும் சரி, அதை சாப்பிடலாம். ஏன்னு சொன்னால் மீன் வந்து ஹலாலானது, மீன் வந்து ஹலாலானது. அதனால யார் வேணாலும், யார் சமைச்சிருந்தாலும் சரி, எந்த கடையாக இருந்தாலும் சரி, நம்ம அதை சாப்பிடலாம். அதில் பிரச்சனையே கிடையாது. அத்த இறைச்சிகளாக இருந்தால் தான், ஆடு மாடு கோழி அதுவாக இருந்தால் தான் யார் அறுத்தா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டு அறுக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டிய தேவை ஏற்படும். ஆனால் மீன் உணவு அவ்வாறு கிடையாது. அப்போ மனிதர்களுக்கான ஒரு உணவை அல்லாஹ் தஆலா எல்லா இடங்களிலும் வைத்திருக்கிறான். அது வந்து அந்த மீன் தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மீன் தான் நமக்கு வந்து சரியான உணவு. அப்போ அந்த உணவு மிக அளவில், மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா கடல்ல அந்த அளவுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுத்திருக்கிறான். கணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே அவர்களே, நம்ம வந்து சின்ன சின்ன தொழில்களை இன்றைய இன்றைய நம்முடைய சகோதரர்கள் ஈடுபடுகின்றார்கள். அதில் மிக முக்கியமாக ஹோட்டல் வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது கறிக்கடை இது மாதிரி வைத்திருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாக பாதிக்கப்படுகிறார்கள். நிறைய இடங்கள்ல வந்து ஹோட்டலில் வந்து சுத்தம் இல்லை அப்படிங்கிறதுக்காக பாதிக்கப்படுகிறாங்க. அப்போ அங்கே அந்த அது மாதிரி இடங்கள்ல ரெய்டு வரப்படுகிறது. அங்கே ரெய்டு போ போய் அங்கே வந்து இந்த பொருள் சரியில்லை, அந்த பொருள் சரியில்லை, இந்த உணவு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த கடையை மூடி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையை நம்ம பார்க்கணும். ஒரு கடை நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வந்தாக்க ஏதாவது ஒரு காரணம். அப்போ இதற்கு நம்ம என்ன செய்யணும்? சுத்தத்தை முழுமையாக நாம் பேண வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தூய்மையை போதிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அதான் தஹாரத்து ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமான்ல பாதி. அப்ப ஈமான்ல பாதியான அந்த தூய்மையை நம்ம எல்லா இடங்களிலும் பேண வேண்டும். அப்ப தொழுகைக்கு முன்னால் நம்ம ஒது செஞ்சுட்டு வர்றோமே, அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஹோட்டல் நடத்தக்கூடியவர்கள், அதே போல இறைச்சி கடை நடத்தக்கூடியவர்கள் மிக சுத்தமாக வைத்துக் கொண்டால் அரசாங்கத்தால் எதிர்கொள்ளப்படக்கூடிய அல்லது பொறாமைக்காரர்களால் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து தவிர்த்து கொள்ள முடியும். அந்த பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம பாதுகாத்துக் கொள்ள முடியும். அப்போ நம்முடைய வியாபாரத்துக்கு என்னெல்லாம் எதிரியாக இருக்கிறதோ அதை முன்கூட்டியே நம்ம வந்து கவனம் செலுத்தினால் நிச்சயமாக நம்முடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் நம்ம மேலோங்கி வரலாம்.
அப்ப நம்முடைய தொழிலில் மேலோங்கி வருவதற்கான அடிப்படை காரணங்கள் சிலவற்றை நம்ம பார்க்கின்ற போது, ஒன்று கூட்டாக செய்வது. கூட்டாக செய்வதன் காரணமாக அதில் அல்லாஹ் தஆலா ஒரு விதமான பரக்கத்தை கொடுக்கின்றார். இரண்டாவது, நம்முடைய பரந்த எண்ணம், நம்முடைய என்னுடைய வியாபாரத்தின் மூலம் என்னுடைய பொருளாதாரத்தின் மூலம் நானும் பயன்பெற்று சமுதாய மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற இரண்டாவது சிந்தனை. மூன்றாவது, அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடிய எது எந்த தொழில் செய்தாலும் சரி அவர் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஜக்காத்தை உரிய முறையிலே கொடுப்பவராக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த வியாபாரத்தில் பரக்கத் செய்வான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையை விடு நிலையிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு நாம் கடக்க வேண்டும் என்று சொன்னால், அடுத்த கட்ட வளர்ச்சியை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எண்ணம் விசாலமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எனக்கு அத அத்தகைய ஒரு ஆற்றலை கொடுப்பான், அல்லாஹ் எனக்கு வளர்ச்சியை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னே செல்கின்ற போது அல்லாஹ் தஆலா நிச்சயமாக வளர்ச்சியை கொடுப்பான். அப்போ நம்முடைய எண்ணத்தை எண்ணத்தை தான் அல்லாஹ் பார்க்குறான். அப்புறம் நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கின்ற போது அதற்கேற்ற வளர்ச்சியை கொடுப்பான். அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் ஜக்காத்தை உரிய முறையில் கொடுக்கின்ற போது அதற்கேற்ற வளர்ச்சியை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இன்றும் எத்தனை பேர் நம்ம பார்க்கலாம், ஜக்காத்தை தொடர்ந்து கொடுக்கக்கூடியவர்கள் தம்முடைய வியாபாரத்திலே தொழில்துறையிலே மிக மேலோங்கி இருக்கின்றார்கள், வளர்ச்சி பெறுகின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செலவு செய்கின்ற போது அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய வியாபாரத்திலே வளர்ச்சியை ஏற்படுத்துவான். எனவே நம்ம வந்து கவனிக்காத ஒரு துறை இந்த உணவுத்துறை. அந்த உணவுத்துறையிலும் மீன் வளத்துறை, மீன் துறையில் அந்த இதில் நம்ம கவனம் செலுத்தாமல் இருக்கின்றோம். அதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதிலே பரவலான ஒரு வளர்ச்சி அதில் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. ஏற்றுமதி செய்வதற்கான பல்வேறு வழிவகைகள் அதிலே இருக்கின்றன. எனவே அந்த அதில் அந்த துறையில் நம்ம அதிகமாக ஈடுபடுவதற்கும் மீன் குறித்த பல்வேறு செய்திகளை தெரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.